உழைப்பாளர்கள் வாழும் இடம் இது. இதை பாதுகாக்க வேண்டியது எங்கள் கடமை. அதை செய்ய வந்திருக்கிறோம். ஆமா, அதை செய்ய நாங்கள் வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்தவங்களும் சொன்னாங்களே அப்படின்னா எங்க அளவு கோபத்தோட அவங்க வரல. எங்க கனவு வேற, அவங்க கனவு வேற. ஏடிஜிபியா இருந்தவர் போலீஸ் அதிகாரி, நேர்மையான அதிகாரி, உழைத்து களைத்து ஓய்வாய் இருக்க வேண்டிய நேரத்தில் உத்வேகத்துடன் உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறார். இங்கே இந்த பகுதி அவருக்கு தெரிந்த பகுதி, ஆட்களையே தெரியும், முகம் பார்த்து அடையாளம் கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு நபர் இங்கே இருக்கிறார். போலீஸ் அதிகாரி இப்பொழுது இங்கே வந்திருக்கிறார். என் மக்களை, என் இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோபத்துடன் ஆதங்கத்துடன் இங்கே வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்களைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த இடத்துலதான் வெயில் மழை பார்க்காமல் அலைந்து தெரிந்தவர் தான் இவர். இவர் வந்து வேலைக்கு சளைக்கக்கூடியவர் அல்ல. மந்திரிகள்லாம் ஏசி ரூம்ல இருக்கும்போது வெயில்ல காஞ்சியே பழக்கப்பட்டவர் இவர். குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்ங்கிறாங்களே, இது வேறு விதமான குடும்ப அரசியல். இதுதான் குடும்பம், இதுதான் அரசியல். இந்த அரசியல் தான் நடந்திருக்க வேண்டும், நடக்கவில்லை. அதற்கு காரணம் நீங்களும் தான், நானும் தான். நான் தாமதமா வந்தேன், நீங்க கொஞ்சம் அசட்டையா இருந்துட்டீங்க. நல்ல கட்சியை தேர்ந்தெடுங்கள். இந்த சின்னம் உங்களை தேடி வரும். இங்கே நாங்கள் தொண்டர்களை உருவாக்கவில்லை, தலைவர்களை உருவாக்குகிறோம். நாளை இது போன்ற ஒரு தலைவன் இங்கிருந்தும் வர வேண்டும். அதற்கு ஆவண செய்வார் எங்கள் மௌரியா. இது உங்கள் கட்சி, உங்கள் ஆட்சி, உங்கள் ஆட்சி, மறந்து விடாதீர்கள். இது உங்கள் சின்னம். நாளை நமதே.
தடைகளை இனி கடக்கலாம், நல்வீதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam. மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam.